பட்டுப்புடவைகள் மீது பெரும் விருப்பம் கொண்ட பெண்கள் உருவாக்கும் அந்த பட்டுப்புடவையில் என்னதான் இருக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தலைமுறை பிள்ளைகளுமாக இருக்காங்க. பட்டுப்புடவை என்றவுடன் நினைவுக்கு வருவது என்ன?
கசகசன்னு செய்யும், ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு மாதிரி இதெல்லாம் ஒரு தேவையா அப்படின்னு இருக்கும். ஒரு சிம்பிளா ஒரு வெட்டிங் போலாம், எதுக்கு இவ்வளவு ஒரு ஆடம்பரமா ஒரு இடத்துக்கு போகணும்?
அடாடாடாடாடா.
பட்டு புடவைனாலே ஐயோ அழுக்காயிடுமே, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்கோமே, அந்த மாதிரி ஒரு பயம் கூட.
சாமி எங்கிருந்து வந்திருக்கான்?
கன்சர்ன் தான். ஒரு கரைப்பட்டா கூட போச்சு.
மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இல்ல.
ஆமாப்பா,
தடுக்கி விழுந்துருவோமோன்னு பயம்.
நியாயமான பயம்.
பதட்டமா இருக்கும், யாரோ ஜட்ஜ் பண்ணிருவாங்களோ.
என்னென்ன சொல்றோம் பாருங்க.
அந்த கான்ஷியஸோடயே ஃபுல் டே
கட்டுற அந்த இதெல்லாம் இருக்கும் மாதிரி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆக்சசரிஸ் சார், இப்போ இதே மாதிரி ஒரு
ட்ரெஸ் போட்டிருக்கும் போது உங்களுக்கு ஆக்சசரிஸ் பெருசா இதா இருக்கு.
அதானே உலக வழக்கம்.
இப்போ நம்ம மேடையில ஏறி ஏதோ ஒரு
சடங்கு பண்றோம்னா முதல்ல நம்ம சாரியை பார்க்கணும்,
அப்புறம் நம்ம நகையை பார்க்கணும்.
நீ அப்படி வரியா?
அதுக்கப்புறம் தான் நம்ம பொண்ணு மாப்பிள்ளையே பார்க்கணும்.
அதுவும் சிங்கிள் ஃபிளீட்ஸ் போட்டா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு நடுவுல நம்ம முடிய முன்னாடி
போட்டுக்கணும், பூவை கரெக்டா ஃபிட் பண்ணி வச்சு.
ஏ அப்பா, இது கஷ்டம்பா,
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
மாடும் கரெக்டான இருக்கணும், இங்க இருந்து கங்கையில தண்ணி வர வைக்கணும். என்ன தோன்றுகிறது நாளை பட்டுப்புடவை அணிய வேண்டும் என்றால்?
சார், நாளைக்கு வந்து புடவை கட்டணும்னா ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ப்ரீ ப்ளீட் பண்ணி வைக்கணும் சார்.
ப்ரீ ப்ளீட் பண்ணாதான் அது நீட்டா
இருக்கும், எலிகென்ட்டா இருக்கும் அந்த லுக். ஸோ அதுக்குன்னு நம்ம டைம் எடுத்து ப்ரீ ப்ளீட் பண்ண வேண்டியதா இருக்கு.
முடியுமா? முடியாது.
எவ்வளோ காஸ்ட் கொடுத்து புடவை எடுத்தாலும் அதுக்கு பிளவுஸ் நம்ம அதை விட கிராண்டா வந்துட்டு
தைக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு நம்ம இன்னும் காசு செலவு பண்ண வேண்டியதா வேற இருக்கு சார்.
ரைட்லா ரைட்டு.
யாரு கட்டி விடுறதுன்னு ரொம்ப யோசிப்பேன்.
இதுவும் ஒரு பாயிண்ட்.
அது கட்டி விட்டாலும் நமக்கு மனசுக்கு பிடிக்கலன்னா அது எவ்வளவு நல்லா இருந்தாலும் அதை
போடையில மனசு திருப்தியாவே இருக்காது.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
எவ்வளவு ரூபாய் ஆகும் அந்த பட்டுப்புடவை கட்டி விடுறதுக்கு?
750 ருபீஸ்ல இருந்து 3000 ருபீஸ் வரைக்கும்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
1 மந்த்க்கு மேல ஆகும் சார். சீரியஸா ஒரு
என்கேஜ்மெண்ட் இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ரெடி ஆகணும்னா
என்னென்ன சொல்றான் பாருங்க,
கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
டு டோ ஷாப் பண்ணுவோம் சார். அப்போதான் அந்த லுக் வந்து கம்ப்ளீட் ஆகும். அவ்வளோ ஒர்க் இருக்கு sir. Like hair style choose பண்ணணும், அக்சசரிஸ் சூஸ் பண்ணணும்.
ஆக்சுவலா இவங்களாம் நிறைய ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் சொன்னாங்க. யார் சொல்லும் போது இவங்களுக்கு பதில் சொல்லணும் நம்ம அப்படின்னு தோணுச்சு.
Good question.
கசகசன்னு இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? மெயின் ரீசன் அவங்க ஏன் கசகசன்னு இருக்குன்னு சொல்றாங்கன்னா,
இல்லையே சொல்றேன்ப்பா.
சாரி வந்து கடையில இருந்து வாங்கும் போதே நல்ல ஸ்டார்ச் போட்டு கொடுத்துருவாங்க. நல்ல கைத்தறி புடவையோட சில்கோட ஃப்ளோ வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினது கிடையாது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அது நார்மல் ஆக்கணும்னா நீங்க ஸ்டீம் பண்ணணும்.
ரொம்ப முக்கியமா முக்கியமானது
சார். அந்த கட்ட அந்த கோடு போட்ட ஷர்ட் போட்ட பொண்ணு சொல்லிச்சுல்ல, எல்லாத்துக்கும் அசசரிஸ் எல்லாம் இது பண்ணி எல்லாம் செலக்ட் பண்ணணும்னு, அதுதான் டாஸ்கே.
ஆ. அப்படி சொல்றா சிங்கா குட்டி வா. பட்டு புடவை நாளைக்கு உடுத்த போறீங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்கும், அது எவ்வளவு அழகு.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் வந்து என்ன கலர் போட்டு போலாம், இது ரெட் நல்லா இருக்குமா, கிரீன் நல்லா இருக்குமா, லைட் ஷேட் போவோமா, பேஸ்டல் போடுவோமா, என்ன போடுவோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்.
அடேங்க அப்பா.
அதுக்கப்புறம் வந்து இதுக்கு என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். அங்கே கூட ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, பட்டு புடவை கட்டினா நாங்கள் நிறைய ஆக்சசரிஸ் போடணும்னு. ஆனா
இரு, இனிமே தான்டா சீனே இருக்குது.
பட்டு புடவைக்கு இருக்க பிரைட் கலருக்கும் அந்த பார்டருக்கும் நீங்க ஆக்சசரிஸே போடாம தோடு மட்டும் போடுங்க.
தோணல, எனக்கா தோணணும்ல. அப்ப தோண வேண்டியதுதானே.
அது எப்படி? அது நடக்கட்டும், அதுவா நடக்கும் ஒரு நாள்.
குட்டி தோடு போடுங்க, முத்து தோடு போடுங்க, ஜீன்ஸ்க்கு போடுற தோடே கூட போடுங்க.
எப்படி இருக்கு?
மாடர்னா இருக்க பொண்ணு பட்டு புடவை கட்டி இருக்குங்களா லுக் வரும்.
பட்டு புடவை என்றவுடன் உங்கள் மனதில் தோன்றுவது என்ன?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
இப்போ இந்த பட்டு saree வந்து 25th wedding டேக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாரு சார். 25,000 ரூபா சார் இந்த பட்டு.
அதுக்கு என்னப்பா?
விசா இன்டர்வியூக்காக நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ரீசெண்டாக போனோம் சார், விசா வாங்குறது. போகும்போது நான் தலையில பட்டு சாரியை கட்டிக்கிட்டு போனேன்.
நீ உருட்டுமா?
என்ன அவங்க கேட்டது ஒரே கேள்வி, நைஸ் saree.
ஒண்ணுமே கேட்கல, விசா கொடுத்துட்டான்.
Okay visa.
அமெரிக்க விசா வாங்குவது எப்படி? எவ்வளவு எளிமையா வாங்கலாம்?
இதுல நான் ரொம்ப அழகா இருப்பேன்னு எனக்கு தோணும். எனக்கு நான் போனேன்னா எனக்கு நான் தான் ராணி, நான் தான் ஒரு ஹீரோயின்.
எனக்கு நான் தான் ராணி. உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு யாரு தெரியுமா? நான் தான்.
எனக்கு பின்னாடி என் காதுக்குள்ள பேக்ரவுண்ட் பாட்டெல்லாம் ஓடும், ஓடுற பாட்டெல்லாம் எனக்காக தோணும். இந்த பட்டு கட்டும் போதை மாத்திரம் அப்படி ஒரு
ஓ ஓகே.
ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
சார் நான் ஒரு டாக்டர், டெய்லி ஆஃபீஸ்க்கு நான் சாரியில தான் போவேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆனா நாளைக்கு ஏதோ ஒரு அக்கேஷன் ஆஃபீஸ்ல எல்லாரையும் பட்டு saree போட்டு வான்னு நான் சொல்லுவேன்.
பட்டு புடவை கட்டினாலே அந்த அக்கேஷனே ஸ்பெஷல் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் வருதா?
கண்டிப்பா. பட்டு சாரின்றது வந்து ஒரு ஸ்பெஷல் ஹாப்பினஸ் கொடுக்கும்.
ஓ.
எங்க அம்மா ஒரு புடவை தான் வச்சிருந்தாங்க. எனக்கு அப்பத்துலேருந்து அந்த பட்டு புடவை வந்து நம்ம நிறைய வாங்கணும், நிறைய கட்டணும்ன்றது ஆள் மனசுல இருந்துட்டே இருக்கு. இப்போ எங்கிட்ட ஒரு 45-50 வரைக்கும் இருக்கு இருக்கு.
பட்டு புடவை அப்ப
பாத்தியாப்பா,
யாரிடம் எவ்வளவு பட்டு புடவைகள் இருக்கின்றன, அதனுடைய அதிகபட்ச விலை என்ன?
Around 35 to 40.
பட்டு புடவை?
Yeah, almost 80,000.
என்னடி சொல்ற?
என்கிட்ட ஒரு 60லேருந்து 70 பட்டு புடவைகள் இருக்கும் சார். அதிகபட்சமான விலைன்னு பார்த்தீங்கன்னா 65,000 70,000 வரைக்கும் வச்சிருக்கேன்.
என்னங்க இது?
அதிகபட்ச விலை பட்டு புடவைக்கு நான் எடுக்கிறதுனா 5,000 அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் போக மாட்டேன்.
ரைட்லா ரைட்டு.
என்கிட்ட ஒரு 50 பட்டு சேலை இருக்கு சார். ஒரு 40,000க்குள்ள ரேட்டில் பட்டு saree.
நீ என்ன சொல்ற?
பட்டு புடவை வந்துட்டு ஒரு 22 இருக்கும் சார் என்கிட்ட. அதிகபட்சம்னா 45,000க்கு வந்துட்டு நான் பட்டு புடவை வச்சுருக்கேன் சார்.
சார் ஒரு 65 புடவை இருக்குங்க.
அம்மா, பட்டு புடவை மட்டும் எவ்வளவுன்னு கேக்குறேன்.
புடவை தான் சார், எல்லாமே பார்டர்.
பட்டு புடவை 65 புடவை எப்படி வச்சிருக்க முடியும்?
ஆமாங்க சார்.
என்னடி சொல்ற?
ஒரு 130 பட்டு புடவை மட்டுமே இருக்கு சார்.
நீங்களா யாருடா?
ரெண்டு பேரும் பட்டு புடவையோடு இப்போது மேடைக்கு வரவிருக்கிறார்கள். வாங்க. வெக்க வெக்கமா வருதா?
பெண்மையை உணர்றேன்.
கேட்வாக் மாதிரிலாம் வந்தீங்க, வந்துட்டு நார்மலா இப்படி பண்ணுவாங்க, நீங்க ஒரு வணக்கம்லாம் போட்டீங்க.
அது வந்துச்சு.
வந்து நீங்க எப்படி உணர்றீங்க?
மாப்பிள்ளைடா.
இவங்க சொன்ன மாதிரி பெண்மை அந்த ஃபீல் வந்துச்சு எனக்கும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கீழே அப்படியே இப்படி இப்படி போயிட்டு இருக்கு. நடக்கும்போது சிரமமா இருக்கே.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
ஆனா நீங்க உங்களுக்கு saree கட்டினா நல்லா இருக்காதுன்னு சொன்னீங்க இல்லையா?
நல்லா இருக்கா?
ஆனா நல்லா இருக்கா இல்லையா?
இருக்கும்னு சொன்னேன்.
நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பரா இருக்கேடிமா, இவ்ளோ அழகா இருக்கால்ல.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.